போதும் போ.
என் புரிஞ்ச நக்கி மோளா.
நான் பாடி குண்டு மேலூர் அருணாச்சலத்தை போனவள.
ஏய் ஏய், அறவ கொடியோன் கொடியோன்
மேலேறி மேலேறி மேலேறி.
ஆமா,
அறவ கொடியான் மனைவி. என் பேரு பான்மதி. என் தங்கச்சி பேரு அவ பேரு
திருவருணை.
என் பேரு துர்முகி.
திரு திருவருணை வாய
என் பேரு காந்தாரி, என் பேரு காந்தாரி, என் பேரு
காந்தாரி.
திருவருணை.
காந்தாரி.
வாய் திறக்கணும்.
எங்க அப்பல போனவள. ஏ உண்ணாமலை அப்படியா?
அதாவது காந்தாரி காந்தாரி கண்டவன போராடி அவன்.
ஆமா.
ஏய் ஏய், இப்ப உடனே கால்ல இருந்து மன்னிப்பு கேளுங்க.
ஏண்டி மன்னிப்பு கேளுடி.
என் கால்ல என்
அடி
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு
கால்ல
மன்னிப்பு கேளுடி.
கேள்வி, மன்னிப்பு கேள்வி.
அடி மன்னிப்பு கேளுடி. வா ஒத்த பாரு நீ அப்படி நாலு மணி சிரிப்பா.
என் உதவிக்கு போட்டா எனக்கு
அப்படியா? ஒரு ஒத்த
ಭಾನುವಾರ நாலு மனுஷன்
பொட்டிங்களா? உன் புருஷன் அறுபது கோடி.
ಭಾನುವಾರ ಮಂಗಳವಾರ.
அறவ கொடியோன்.
அவன் அறவ கோடியோர் என்றான்.
ஏ புகழ்ந்து பேச போறாடி. என் புருஷனை புகழ்ந்து பேச போறாடி.
என் தண்ணி தேவடியா, அவன் அறவ கோடியோர் என்றான்.
ஐயோ ஐயோ,
ஐயோ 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 ஐயோ.
அடிய மாறாங்கட்ட சக்காலத்தியா, மாறாங்க இருந்து பெருசா பெருசா அறுபது கோடி வரனா கள்ளக்குறிச்சி பைபாஸ்ல ஓடுற பஸ் இங்க வந்து போக
சொன்னாலே
போண்டி
மாட்டியா?
அங்க தாண்டி போகணும்.
சங்கராபுரத்துல ஓடுற பஸ் போக போச்சு
போறது இல்ல.
ஏய் ஏய், உன் வீட்டுக்காரன் பேர் என்ன?
என் வீட்டுக்கார பேரு துர்ச்சோதன புலி.
அவன் துச்சோதனன் என்று சொன்னான்.
பொம்பளை
அடி மானங்கட்ட
விடாத விடாத, ஓப்படியா விடாத.
மயிலாங்கருப்பு
வாடி வா வா வாடி.
ஆள வந்து அவன் துரியோதனா எங்க சாமிக்கு என்ன? அவன் துரியோதனா எங்க சாமிக்கு என்ன?
ரொம்ப
பணக்காரன் எங்க சாமிக்கு என்ன? உன் புருஷன் திருதராஷ்டிரன் எங்க சாமிக்கு என்ன? அடி குரங்கு.
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
ஏய், என்கிட்ட மட்டும் தான் பேசணும்.
ஏய், வயசானவங்க தான் அடிச்சு போடலாம்னு போகிறாங்க.
எங்க அத்தை மேல கைய வச்சு பாருங்கடி.
அடிச்சு அடிச்சு கூலி கிடையாது.
எங்க அத்தை மேல கைய வச்சு பாருங்கடி.
மருமக சம்பாதிச்சு ஊர் ரொம்ப வாங்காதண்டி அப்படின்னு சொல்றேன்.
போய் மருமவள ஊர்.
நான் அப்படிதான் சொல்லுவேன். மருமகனா மருமகனா கூட்டி விட்டு சம்பாதிச்சு சாப்பிடு. ஏக்கா உண்ணாமலை கொஞ்சம் வாங்க.
ஏண்டி ஏண்டி, நீங்களாம் உன் புருஷனுக்கே நீங்க முந்தாடி அடிச்சு பாருங்க.
எங்களை கேட்டீங்க பாப்பா, எங்களை கேட்டாலும் கூட உங்களுக்கு அட்ரஸ் கிடையாது, அட்ரஸ் கிடையாது.
ஆ ஆ அட்ரஸ் கிடையாது. ஆனா அந்த ஆலமரம் அட்ரஸே கிடையாது.
பொறமாக்கு புளிய மரம்.
முன்னாடி அப்படி லங்க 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 லங்கன்னு வந்து யாரு?
ஏண்டி பணக்கார விட்டு பொண்டாட்டி, எந்த சக்காலத்துக்கு நாங்க பயப்படணும்?
ஏய், ஓ பிள்ளை அத பிரிச்சு மேடா.
ஏய், உன் சித்தப்பா பேரு, என் அக்கா பேரு,
ஏண்டி உன் புருஷன் பேர் புருஷன் பேர் சொல்றீங்க.
கட்டக்காரா சொல்ல விடுறீங்களா?
அவரை கொண்டா சொல்லுடி சொல்லுடி சொல்லுடி.
ஓடு.
சொல்லி.